அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவின் திருப்பாதம் போற்றி போற்றி. நாம் இன்று காணப்போவது சிவமயம் கண்ட சித்தர்கள். யார் இந்த சித்தர்கள்? கடவுளை காண துடிப்பவர்கள் பக்தர்கள், கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறது தேவாரம். மனிதன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. அவன் எப்படிப்பட்டவன், உலகில் அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொன்னவர்கள் சொல்பவர்கள்தான் இந்த சித்தர்கள். சரி, சித்தர்கள் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? சித்தர் என்ற சொல் சித் என்னும் வடமொழி சொல்லில் இருந்து வந்ததாகும். இவர்கள் பல நெடுங்காலமாக வாழ்ந்து வந்திருக்கின்றனர். பழங்காலத்தில் இவர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர்கள் நிறைமொழி மாந்தர், அறிவர் அப்படின்னு நிறைய பெயர்கள் அவங்களுக்கு இருந்திருக்கு. சமண மதத்திலும் பௌன மதத்திலும் இவர்களை சாரணர் என அழைத்திருக்கிறார்கள். தஞ்சை பல்கலைக்கழக வாழ்வியற் களஞ்சியம் என்கின்ற நூல் கூறுகிறது. சித்தர்கள் எல்லா சமயத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள். மனிதர்கள் பார்க்க முடியாததை பார்க்கின்ற, செய்ய முடியாததை செய்கின்ற, தெரியாததை உணர்த்துகின்ற அதீத சக்திகளை உடையவர்கள் சித்தர்கள். சரி, அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அண்டவெளியில் ஏற்படும் சலனங்கள், சப்தங்கள் ஆகியவற்றை மந்திரங்களாக பிடித்து தரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். இறைவனை இடைவிடாது தியானித்து தம் சித்தத்தை அடக்கி அகக்கண்களால் இறைவனை கண்டு உணர்ந்து தம் ஆத்ம சக்தியினால் செயற்கரிய செயல்களை செய்பவர்கள் சித்தர்கள். இவர்களுக்கு மிகவும் பிடித்தமானது உயிரும் இறைவனும் ஒன்றிய நிலையில் இருக்கும் யோக சமாதியை விரும்பி உணர்ந்தவர்கள். இந்த சித்தர்கள் மௌனத்தையே பிரதானமாக கொண்டு சித்தி அடைந்தவர்கள். இவர்கள் ரசவாத கலையை அறிந்தவர்கள். மண்ணை பொன்னாக்குவார்கள், கல்லை கற்கண்டாக்குவார்கள், தகரத்தை தங்கமாக்குவார்கள், இரும்பை இலக செய்வார்கள். எட்டு வகை பேராற்றல்களை கொண்டு மனிதர்கள் நல்வழியில் செல்ல வழிகாட்டுவார்கள் சித்தர்கள். இவர்கள் என்றும் அழியாத உடம்பை பெற்றவர்கள். கூடுவிட்டு கூடு பாயும் கலையை கற்றவர்கள். மூச்சு அடக்கி உடலை இலகுவாக்கி பல நாடுகளை கண்டு மீண்டும் தன் பழைய உடலை அடைந்து அதிசய மகான்கள் இந்த சித்தர்கள். முக்கால நிகழ்வுகளை பற்றி அறியும் தன்மை பெற்றவர்கள். நினைத்த வடிவத்தை எடுக்கும் வல்லமை படைத்தவர்கள். நீரிலும் நெருப்பிலும் வானிலும் நடக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். உலகம் முழுவதையும் தன் வயப்படுத்தும் வசித்துவம் உடையவர்கள். இயற்கைக்கு மாறான அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தக்கூடியவர்கள் என்பதெல்லாம் சித்தர்களை குறித்த செய்தியாகும். சித்தர்கள் பற்றிய நமது கருத்து. சித்தர்கள் என்றால் சித்துக்கள் செய்பவர்கள் என்று அர்த்தம் எப்பொழுதுமே உள்ளது. சித்து என்பதன் பொருள் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளும் தன்மை என்பது ஆகும்.
இவர்கள் சிவன் அனுபூதி பெற்றவர்கள். சிவத்துடன் கூடினதால் பிறப்பு இறப்பு அற்று என்றும் எப்போதும் ஒன்று போல் இருப்பவர்கள். கடவுளை காண முடியும் என்று கருதி கண்டு அவரை அறிந்து தெளிந்து சித்தி அடைந்தவர்கள். இறைவனே சித்தராக வந்து சித்துக்கள் நடத்தியதை கலம்பக இலக்கியங்கள் கூறுகின்றன. சித்தர்கள் இன்றும் வாழ்கிறார்களா? ஆம், வாழ்கிறார்கள். மண்ணில் அடங்கியும் இறைவனுடன் இரண்டற கலந்தும் அழியாத வரம் பெற்ற இந்த சித்தர்கள் ஞானிகளாய் கால ஓட்டத்தில் நம்முடன் வாழ்ந்து வருகின்றனர். யுகம் தாண்டி வாழ்ந்த இவர்களின் உடல் பாதுகாப்பு ரகசியங்கள் ஏராளம். பல கற்ப காலம் இவர்கள் வாழ்ந்ததற்கு ஆதாரங்கள் அதுவும் ஏராளம். யோகக்கலையின் ஆதார புருஷர்கள் இந்த சித்தர்கள். ஒரு சித்தர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார் என்றால் நம்ப முடியுமா நம்மால்? ஆம், அதுதான் உண்மை. வாழ முடியும் என்பதுதான் உண்மை. உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டு கூடு பாய்ந்த மகா யோகிகள் இவர்களில் பலர்.
கூடு.
இப்படி உருவமாக அருவமாக திரிபவர்கள் சித்தர்கள். இவர்களில் பெயர் தெரிந்தவர்கள் சிலர், தெரியாதவர்கள் பலர். துறவு பூண்டு காடு மேடெங்கிலும் சுற்றி திரிந்து உலகியல் விதிகளை புறந்தள்ளி நிற்பவர் சிலர். சித்தராகவும் மற்றவர் தன்னை இழித்து பேசவும் ஏசவும் மறைந்தும் தோன்றியும் வாழ்பவர் சிலர். தாம் கண்ட அனுபவங்களை மனிதருக்கு விளக்க நூல்கள் எழுதி உபதேசிப்பவர் சிலர். வாய்மூடி மௌனமாய் அமைதியுடன் காணப்படுபவர் சிலர். பிறர் தம்மை இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் தாம் நிறைவுடனும் அமைதியுடனும் ஆத்ம திருப்தியுடனும் வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த சித்தர்கள். சரி, இந்த சித்தர்களில் முதல் சித்தர் யார்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடருங்கள்.